அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் உட்பகை, kural எண் எட்நூத்தி எண்பத்தி நான்கு. மனமானா உட்பகை தோன்றின் இனமானா ஏதம் பலவும் தரும். மன மாறுபாடுகள் ஏற்பட்டு ஒருவருக்கு ஒருவருக்கிடையே உட்பகை தோன்றினால் அது அந்த இனத்தினுடைய மாட்சிமை குறையும் அளவுக்கு குற்றங்கள் பலவும் தரும். When there is enmity because of difference of opinion among people, that will create crimes which are not great for the community in which they are living. இந்த kural மிக எளிதாக நினைவில் வைக்கக்கூடிய kural. மனமானா இனமானா உட்பகை தோன்றின் ஏதம் பலவும் தரும். மானா என்றால் மாட்சிமை இல்லாத. மனதிற்கு எது மாட்சிமை தரக்கூடியது, மாண்பு தரக்கூடியது என்றால் மனங்களுக்கிடையே வேறுபாடு இல்லாமல் இகல் இல்லாமல் ஒத்துப்போவதுதான் மாட்சிமை தரக்கூடியது. ஏனென்றால் அது பகையை கொடுக்காது. அப்படி மனங்களுக்கிடையே மாட்சிமை தரக்கூடிய அல்லது தரக்கூடாத அல்லது தராத உட்பகை ஏற்பட்டால் அந்த இனத்திற்குள் பல குற்றங்கள் நடைபெறும் அப்படிங்கிறது தான். அது மாட்சிமை இல்லாத குற்றங்கள் நடைபெறும் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்றார். இப்போ நம்ம ஒரு குடும்பத்தை எடுத்துப்போங்க. கணவன் மனைவி இருக்காங்க, ரெண்டு பேரும் திருமணம் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒத்து போகலை, மன முறிவு ஏற்படுது, விவாகரத்து ஏற்படுது, டைவர்ஸ் ஏற்படுது. இது அமைதியாக பிரிந்து போயிடுவாங்க. பிரபலங்களாக இல்லாதவங்களாம் அமைதியாக பிரிஞ்சு போயிடுவாங்க. ஆனால் பிரபலங்களாக இருக்கும் பொழுது இது வெளியில் வரும். கேஸ் நடக்கும்போது வெளியில் வெளியில் வரும், வழக்கு நடக்கும் பொழுது. அப்புறம் அதை பற்றி எல்லா ஊடகங்களும் அதை பெரிதுபடுத்தி பெரிதுபடுத்தி எழுதுவார்கள். அந்த சமயத்தில் இருவரும் ம மௌனம் காத்து அமைதியாக பிரிந்து போனார்கள் என்றால் அவர்களுக்குள் உட்பகை ஏற்பட்டாலும் கூட அந்த இனத்திற்கு எந்த கெடுதலும், அவர்கள் குடும்பத்திற்கு, அவர்கள் குடும்பம் சார்ந்த அந்த இனத்திற்கு எந்த ஒரு கெடுதலும் ஏற்படாது. மாறாக அவர்கள் இப்பொழுதுதான் அந்த ச சமூக ஊடகங்கள் வந்துருச்சு, ட்விட்டர் வந்துருச்சு, ஃபேஸ்புக் வந்துருச்சு, எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு கருத்து போட்டுக்கிட்டு மைக்கை பிடிச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஒளி வாங்கி எடுத்து பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குள் நிறைய குற்றங்கள் நிகழும். என்னென்ன குற்றங்கள் நிகழும்? அவங்க குழந்தைகளுக்கும் அது வந்து பாதிப்பு ஏற்படுத்தும், அவங்க வழி தோன்றலுக்குமே தொடர்ந்து பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதற்கு நிறைய உதாரணம் சொல்லலாம். உதாரணமாக ரஜினிகாந்தனுடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தும் தனுஷும் அவர்களும் பிரிந்தார்கள். இருவருமே எந்த விதமான ஒரு பெரிய குற்றச்சாட்டும் சொன்ன மாதிரி தெரியல. ஆனால் இப்போது ஜெயம் ரவியும் அவருடைய மனைவியும் பிரிஞ்சிருக்காங்க. இருவருமே பொது வழியில் நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்கிறார்கள். Don't wash dirt or your linen in public என்று ஒரு ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு. உங்களுடைய அழுக்குகளை பொது வழியில் வந்து கழுவாதீர்கள் என்று. அப்போ அந்த மாதிரி அவர்கள் ஒருவருக்கொருவர் கருத்து மாறி மாறி போடும் பொழுது அது அவங்கள பாதிக்குதோ இல்லையோ, அவங்களுடைய குழந்தைகளை நிச்சயமாக பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது நம்ம நாட்டினுடைய பண்பாடு பழக்க வழக்கம்னு எடுத்துக்கலாம். வெளிநாடு பண்பாடு என்ன எடுத்திங்கன்னா, ஜாலியாக கல்யாணம் பண்ணிக்குவாங்க. நேற்று கல்யாணம் பண்ணுவாங்க, இன்றைக்கி மனம் முறிவு ஏற்படும், டைவர்ஸ் பண்ணிப்பாங்க, நாளைக்கு திருப்பி கல்யாணம் பண்ணிப்பாங்க. இந்த மாதிரிலாம் நடந்திருக்குது. ஒருத்தர் ஏதோ கிட்டி மெக்காயின்னு ஒருத்தர், அவர் வந்து பார்த்திங்கன்னா பத்து முறை திருமணம் செஞ்சிருக்கிறார். மன்னிக்கவும், பத்து முறை மனமுறிவு செஞ்சிருக்கிறார். ஆனால் எட்டு பெண்களைத்தான் திருமணம் செஞ்சிருக்கிறார். ஏன் அப்படி அப்படின்னா, ஒரே பெண்ணை மூணு தரம் திருமணம் செஞ்சிருக்கார். முதல்ல திருமணம் செஞ்சு விவாகரத்து பண்ணி, மறுபடியும் திருமணம் செஞ்சு, மறுபடியும் விவாகரத்து பண்ணி, மறுபடியும் திருமணம் செஞ்சிருக்கார். அந்த அம்மா பேர் ஏதோ ஜூலியா உட்ராஃப் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது எலிசபெத்தில் இருக்கிறது நமக்கும் தெரியும். அவங்க வந்து எட்டு கல்யாணமோ ஒன்பது கல்யாணமோ பண்ணிக்கிட்டாங்க. சாகிற வரைக்கும் கல்யாணம் பண்ணுவாங்க, டைவர்ஸ் பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணுவாங்க, டைவர்ஸ் பண்ணுவாங்க. மிகச்சிறந்த நடிகை. இது அவங்க பண்பாடு. எந்த பண்பாடாக இருந்தாலும் ஒரு உட்பகை தோன்றுச்சு அப்படின்னா அமைதியாக விலகி போகிறது நல்லது. அது குடும்பத்துக்குள்ளே மட்டும் இல்லைங்க, அந்த சமூகத்துக்குள்ளேயும் சரி. பல்வேறு குழுக்களுக்குள்ளே உட்பகை ஏற்பட்டுச்சு என்னன்னா அது பாழாக போயிடும். அப்படி தாங்க இலங்கையில் நடந்தது. இலங்கையில் தமிழ் தமிழர் விடுதலை வேணும், தமிழ் ஈழம் வேணும் என்று போராடிய குழுக்கள்லாம் முதலில் ஒரு குழுக்களாக இருந்தது. அப்போ அவங்களுக்குள்ள அந்த தன்முனைப்பு ஏற்பட்டு பல்வேறு குழுக்களாக பிரிந்து ஒருவருக்கு ஒருவர் அடிச்சுக்கிட்டாங்க. அப்போ ஒருவருக்கு ஒருவர் சத்தாங்க. அப்போ அது யாருக்கு நன்மையாக போச்சு? சிங்கள அரசாங்கத்துக்கு நன்மையாக போச்சு. இந்த மாதிரி உட்பகை தோன்றி மன மாறுபாடு தோன்றி உட்பகை ஏற்பட்டால் நிச்சயமாக அங்கே இனத்துக்கு மாட்சிமை தராத குற்றங்கள் பலவும் தோன்றும் அப்படிங்கிறது தான் வள்ளுவர் சொல்லக்கூடிய அற்புதமான கருத்து. மனமானா உட்பகை தோன்றின் இனமானா ஏதம் பலவும் தரும். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், நிஷினத்திரலை வழியை கிடமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபலம், நால்ரோடு. நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.